அவ பின்னாடியே அலையாதீங்கடா, டேய் இருங்கடா. என்னடி தங்கம் பசிக்குதா? சுடுது, இரு கொதிக்குது. Very hot. ஏய் லாலிபாப் வெயிட் பண்ண, இங்கே பாரு, பால் ஆறுனோடனே குடிக்கலாம், இரு உடனே ஆறிடும். கிளைமேட் சில்லுன்னு தானே இருக்கு. அவங்க உயிரை எடுக்கிறாங்க. மடிசார் மடிப்புக்கள் படிச்சிருக்கும், அது கொடுத்தனை நடத்திய படிச்சிருக்கும். தினம் நீ கனவில் வருவதனாலே தூக்கத்தை பிடிச்சிருக்கும். அடடா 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 அடடா. ஜெரி இங்கே வா. ஜெரி ஜெரி நீ பயந்துட்டு ஓடிடாத, பாலை குடி. டாம் சண்டை போட்டுக்காங்க. அவ்வளோதான் ஆறிடுச்சு. Come on everybody. இனிமேதான் நான் டீ போட்டு குடிக்கணும். என்ன டோபி உனக்கு பால் வேணாமா? தனியாக உட்காந்து வேடி பார்த்துன்னு ஒய் குடியா. அது பாரு. ஏய் எல்லாரும் தட்டில் குடிச்சா நீ என்ன பண்ணுற? பின்னாடி போயிட்டு. ஜிஞ்சர் ஜிஞ்சர் எந்திரி ஜிஞ்சர், அங்கேருந்து மூஞ்சிலே உத குடுறி. அடங்காத பயலுவ. கிண்ணத்தில் இருக்க பாலை குடிங்கடானா நீங்கள் மட்டும் அவங்க அம்மாவே டார்கெட் பண்ணிட்டு திரியிறாங்க. என்ன குறும்பு, பாலை குடி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன். ஐயோ இந்த கிளைமேட் இந்த பாடு படுத்துதே, தொண்டையெல்லாம் எரியுது, சளி பிடிச்சிக்கிச்சு.